அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய். உயரம் ஒரு சின்ன சிறுகதை தான் கேட்க போறோம். நடிகர் அமலன் ஐபிஎல் போட்டியில் கேலரியில் நின்று நடமாடினார் என்ற செய்தியை வாசித்ததும் ஒருவித எரிச்சலோடு பேப்பரை தூக்கி எறிந்தார் ராமநாதன். இப்படி வீட்டுக்குள்ளேயே பட்டம் விட்டுட்டு இருந்தா பின்னாடி ஓடி வந்து பால் பொறுக்க என்ன, எனக்கு வயசு இருபத்தஞ்சு இல்ல அறுபத்தஞ்சு. மனைவியின் புலம்பலோ எரிச்சலோ அவரை எட்டவே இல்லை. தினமும் ஒரு செய்தி, அதுவும் அவர் கண்ணில் படும்படியாக. அமலன் ஐபிஎல்லில் நடனமாடினார். அமலன் ஜவுளிக்கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். அமலன் சிறுசேமிப்பு துறை விழாவில் கலந்து கொண்டார். டிவி தொடரில் முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். இந்த புகழும் பணமும் இத்தனை வீரியமானதா? ஆசைக்கும் பேராசைக்கும் நடுவே எத்தனை காலத்துக்கு இந்த உடம்பும் ஆன்மாவும் ஓடும் என நினைக்கும் போதே சலிப்பாக இருந்தது. ஆனால் அதை அனுப்புவர்களுக்கு அது சலிப்பேனா என்கிறது. தீ எடுத்து வந்து வைத்து விட்டு போன மனைவி வனஜா இது எதையுமே விசாரிக்காமல் கடந்து போனது இன்னும் எரிச்சலை கிளப்பிவிட்டது. வயசான மனுஷனுக்கு ஆசை குறையும்னு சொல்வாங்க. ஆனால் இந்த செலிபிரிட்டிகளுக்கு மட்டும் அப்படி எதுவும் இருக்காது போல. அடுத்தவங்க பிரச்சனைகளுக்கு நீதிபதி வேலை பார்க்காதீங்க. மிளகாய் தனியா காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன், கார் எடுத்துட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுங்க. எந்த பதட்டமும் இல்லாமல் வெகு இயல்பாக சொல்லிய மனைவியை வெகுண்டு பார்த்தார். அரசு டிவியில் உயரதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர் ராமநாதன். பணிக்காலத்தில் அவர் சந்திக்காத பேட்டி எடுக்காத விஐபிகளே இல்லை. அவர் போய் மிளகாய் தனியாய் அரைத்து வருவதா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் வகித்த பதவி என்ன? என் சம்பளம், தகுதி, தராதரம் என்ன? ரிட்டையர்ட் ஆன எட்டு வருஷத்துல எல்லாம் மறந்து போயிடுச்சா உனக்கு? என்ன என்ன அந்த கூத்தாடி அமலன்னு நினைச்சியா? காசுக்காக இருந்த இடத்தை அடர்ந்த புகழை அசிங்கப்படுத்த என்று கொதித்து போய் பேசியவரை ரசத்துக்கு புளிய கரைத்து கொண்டே வேடிக்கை பார்த்தார் வனஜா. நீங்க எதுவா இருந்திருந்தாலும் என்ன, வீட்டுல கணவர், அப்பா, தாத்தா அதான் பிரதானம். படிப்பாலையும் தகுதியாலையும் அடைந்த பதவிக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் உண்டு. ஆனால் பந்தத்தால வர்ற பதவிகளுக்கு அது இல்லை. கடைசி மூச்சு உள்ள வரைக்கும் நீங்க எனக்கு கணவர் தான், ரம்யாவுக்கு அப்பா தான், பேர பிள்ளைகளுக்கு தாத்தா தான். அதுக்கு ஆயுள் சந்தா இருக்கு. இல்லாத அந்த பதவியோட டம்பியத்தை காட்டாம இப்போ நிலையா இருக்கிற பதவிக்கு உண்மையா இருங்க. ரம்யா அடுத்த வாரம் லீவு முடிஞ்சு யூஎஸ் கிளம்புறா. போகும்போது அவளுக்கு அரைச்ச மசாலா, ரெடி மிக்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பணும். பனி பொண்ணு ஊருக்கு போயிருக்கா, டிரைவரும் லீவ்ல இருக்கா. இல்லைன்னா நானே போய் அரைச்சிட்டு வந்துடுவேன். எந்த அலட்டல் இல்லாமல் சொல்லிவிட்டு உள்ளே நகர்ந்தவளை பார்த்து பற்களை நர நரவென கடித்தாலும் பத்து நிமிடத்தில் வாளிகளை டிக்கியில் அடைத்து மிஷினுக்கு கிளம்பித்தான் இருந்தார்.
அரவை மில்லில் பொருட்களை தந்துவிட்டு அரை மணி நேரத்தில் திரும்ப வருவதாக சொல்லி பக்கத்தில் இருந்த ஜூஸ் கடையில் சென்று அமர்ந்து கொண்டார். அங்கிருந்த டிவியில் செய்தி ஓடிக்கொண்டிருக்க ஏதோ சிறிய அமைப்பின் கிளை திறப்பு விழாவிற்கு அமலன் சென்று அமர்ந்திருக்கும் காட்சி திரையில் வந்தது. இந்த இடம், இந்த புகழ் அனைத்தையும் தொட அமலன் எத்தனை போராடினார் என்று அறிந்தவர் ராமநாதன். அதற்கு இவ்வளவுதான் மரியாதை போலும் என்று தோன்றிய போது கசப்பாக இருந்தது. இதே அமலனை எத்தனையோ முறை பேட்டி எடுத்திருக்கிறார். அப்போதெல்லாம் இந்த இடத்தை தொட அவர் பட்ட கஷ்டங்களை சொல்லியதையே நேரிலேயே கேட்டவர். அதையெல்லாம் மறந்து அமலன் தன்னைத்தானே தரை லெவலுக்கு இறக்கி கொண்டது ஒவ்வாமையாக இருந்தது. வாக்கிங் சென்றிருந்தவரை வனஜாவின் போன் அழைப்பு கவனம் திருப்பியது. இப்போதான் கிளம்பி வந்தேன், அதற்குள் என்ன தலைபோகும் காரியம் என்று எரிச்சலோடு எடுத்தான். இப்பத்தானே வந்தேன், அதுக்குள்ள என்ன என்றார் எரிச்சலான குரலில். வரும்போது அரை கிலோ உளுத்தம் பருப்பு வாங்கிட்டு வர சொல்லலாம்னு தான் வனஜா சிரிக்காமல் சொல்ல வெகுண்டு போனார் ராமநாதன். நான் சென்ஸ், உனக்கெல்லாம் விளையாட்ட போச்சு இல்ல? ரிட்டையர்மெண்ட் ஆனதும் நான் உன் கண்ணுக்கு எளப்பமா தெரியறேனா? யானை படுத்தாலும் குதிரை மட்டம். அட ஆண்டவா, யாரும் உங்களோட மட்டத்தை குறைச்சு பேசல. வாயை திறந்தா உங்க பிரதாபத்தை ஆரம்பிச்சிட்டாதீங்க. நேசமணி சார் உங்களை பார்க்க வந்திருக்கிறா, வெயிட் பண்ணிட்டு இருக்க, அப்படியே வீட்டுக்கு திரும்பி வாங்க. பத்து நிமிடத்தில் வீடு திரும்பியவர் கைகளில் பேட்மிண்டன் அசோசியேஷன் கட்டட திறப்புவிழா அழைப்புவதை திணைத்தார் நேசமணி. நேரில் பார்த்து கொடுக்கணும்னு முடிவோடு வந்திருக்கேன். வழக்கம் போல ஏதாவது காரணம் சொல்லிட்டு வராம இருந்துடக்கூடாது மிஸ்டர் ராமநாதன். விழாவுக்கு நடிகர் அமலன் சார் சிறப்பு விருந்தினரா வர்றா, அதனால நல்லபடி கூட்டம் நடத்தி காட்டணும். ராமநாதனுக்கு வெறுப்பாக இருந்தது. ஆனாலும் பொதுவாக தலையை அசைத்து சம்மதம் சொல்லி அனுப்பி வைத்தார். கட்டடத்தின் மேற்கூரை திருத்தி டைல்ஸ் மாற்றி வண்ணமேற்றி பின்பக்கம் சின்னதாய் காலியாக இருந்த இடத்தை வண்ணத்தோட்டமாக மாற்றியிருந்தன. இதற்கு ஒரு திறப்புழா, அதற்கு அமலன் வேறு வருகிறார். குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்பே அமலன் அங்கு வந்து சேர்ந்திருந்தார். எளிமையான உடையுடன் எப்போதும் போல கவனத்தை ஈர்த்தான். திரையில் பார்ப்பதை விட நேரில் பார்க்கும்போது அதிக முதுமை தெரிந்தது. விளையாட்டுகள் உடலையும் மனதையும் புத்துணர்ச்சியாக்கும் என்று மனப்பாடம் செய்திருந்து வந்திருந்த உரையை அமலன் பேசி முடிக்க கைதட்டல் கிடைத்தது. இதோ இந்த கைதட்டும் சத்தம்தான் இந்த வயதிலும் அவர்களை இப்படி அலைய வைக்கிறது போலும் என கைகளை கட்டிக்கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தார் ராமநாதன். தேநீர் நேரம் ஆரம்பிக்க அங்கிருந்தவர்கள் ஆர்வமாக அமலனிடம் சென்று பேச ராமநாதன் தனக்கான தேநீர் கோப்பையுடன் அங்கிருந்து நகர்ந்தார். ஐந்து நிமிடங்கள் சென்றிருக்கும். மிஸ்டர் ராமநாதன், எப்படி இருக்கீங்க? அருகில் வந்து அமலன் கைகளை பற்றி குலுக்க வியந்து போய் நிமிர்ந்து பார்த்தார் ராமநாதன். நான் நல்லா இருக்கேன். என்ன நினைவில் வச்சிருக்கிறது ரொம்ப வியப்பா இருக்கு. பொதுவா நம்ம சொசைட்டில ஒரு அபத்தமான நடைமுறை இருக்கு. படிப்பாலையும் திறமையாலையும் உயரத்தை அடையிற அதிகாரிகளை யாரும் நினைவுல வச்சுக்கிறது இல்ல. ஆனால் சினிமாவிலையும் அரசியலையும் ஒரு துண்டு ரோல் செய்திருந்தாலே அவர்களை விஐபின்னு சொல்லி உலகமே கொண்டாடுது. அதனால்தான் நீங்க என்ன நினைவில் வச்சிருக்கிறதுல ரொம்ப வியப்பா இருந்தது என்று வார்த்தைகளில் சுருக்கென ஊசியேற்றினான் ராமநாதன். அமலன் அப்படியே புன்முறுவலுடன் நின்றார். வாங்களே மாடிக்கு போய் பேசுவோம் என அமலனே அழைக்க இருவரும் மாடிப்படிகளில் ஏறின. மூன்றாவது தளத்தில் இருந்த மொட்டை மாடிக்கு வந்து நின்றன.
நான் ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகமானவங்கிற உரிமையில் கேட்கிறேன் அமலன் சார். இந்த உயரத்தை அடைய நீங்க தந்த உழைப்பு ரொம்ப பெருசு. அதற்கு பிறகும் இந்த கைத்தட்டலிலும் சின்ன சின்ன அங்கீகாரத்திலையும் என்ன சுகம் இருக்கு? யோசிச்சு பாருங்க. வாரத்துல ஏழு நாளும் ஏதாவது ஒரு விழாவில் நிகழ்ச்சியை தலை காட்டிட்டே இருக்கீங்க. உங்களோட உயரத்துக்கு சம்பந்தமே இல்லாத ரோல்ல நடிச்சிட்டு இருக்கீங்க. படிப்பால இந்த மாதிரி உயரத்தை அடைந்த எந்த அதிகாரியும் தன்னுடைய அலுவலகத்திலேயே பியூன் வேலைக்கு போக மாட்டாங்க. ஆனால் உங்களை மாதிரி நடிகர்கள் அதை செய்யறாங்க. நீங்க மறுத்தால் இந்த வாய்ப்பு ஏதாவது வளரும் நடிகர்களுக்கு கிடைக்குமே சார். அடுத்த தலைமுறைக்கு வழிவிடுறதும் சிறந்த பண்பு இல்லையா என்று நீண்ட நாட்களாக உறுத்தி கொண்டிருந்த கேள்வியை கேட்டே விட்டார் ராமநாதன். அமலன் முகத்தில் கோபத்தை எதிர்பார்க்க எப்போதும் போல அதே முறுவல். மிஸ்டர் ராமநாதன், நீங்க சொன்னது ஒரு வகையில் உண்மைதான். இந்த உயரம் கஷ்டப்பட்டு அடைஞ்சதுதான். ஆனால் இந்த வாழ்க்கையில் எங்களுக்குன்னு நெருக்கமான நட்போ உறவோ இல்லை. அப்படி இருக்கிறவர்கள்கிட்டையும் மனம் விட்டு எதையும் பகிர்ந்துக்க முடியாது. யார் எப்போ நம்முடைய பலகீனத்தை நமக்கு எதிரான ஆயுதமா மாற்றுவாங்களோ எச்சரிக்கை உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். உபாதை, பயம், தனிமை என்று எதையும் வெளிக்காட்டிக்க முடியாத ஒரு அவஸ்தை. திரையில் மட்டுமில்ல, நிஜ வாழ்க்கையிலும் இந்த உயரத்தில் இருக்கிறவங்க நடிச்சே ஆக வேண்டிய அவலம். சமதளத்துல வாழ்ந்தபோது இந்த உயரத்து மேலே போதையா இருந்துச்சு. ஆனால் இப்போ சின்ன சின்ன சந்தோஷங்களை எனக்கு பிடிக்கிற மாதிரி வெளிப்படுத்திக்க முடியவில்லை. ஓய்வு காலமும் வந்தது. மனைவியும் தவறி போயாச்சு. உடம்பு முழுக்க ஆயிரத்தெட்டு நோய். கோவில் யாத்திரைன்னு எங்க போனாலும் அது செய்தியாகுது. எங்களை வேடிக்கை பார்க்க கூட்டம் கூடிடுது. வலியையோ அவஸ்தையோ முகத்தில் கூட வெளிக்காட்டிக்க முடிவதில்லை. இந்த நடிகருக்கு இந்த நோய், இந்த அமைச்சருக்கு இந்த வியாதின்னு அடுத்த நாளே பத்திரிகைகள் செய்தி வெளியிட ஆரம்பிச்சிட்டோம் என சொல்லிவிட்டு சிரித்தான். ராமநாதனுக்கு என்னவோ போலிருந்தது. கைத்தட்டலுக்கோ பணத்திற்காகவோ இந்த மாதிரி இறங்கி வர்றதில்லை ராமநாதன். மிச்சம் இருக்கிற சொற்ப வாழ்க்கையிலாவது மனிதர்கள் நடுவுல சமமான உயிரா வாழணும்னு ஆசையா இருக்கு. எல்லாரும் என்னை பார்க்கணுங்கிற ஆசையை விட இதோ இது மாதிரி யார்கிட்டயாவது மனம் விட்டு பேசணும் தான். தானம், தர்மம் மற்றும் பக்தி இதெல்லாம் புண்ணியத்தை தந்தது. ஆனால் நிம்மதியை தரல. பார்த்த வேலை, செய்த சாதனைகள், அடைந்த உயரம் எதுவுமே பெரியாதாக தெரியாத ஒரு நாள் வரும் சார். அன்றைக்கு நான் ஏன் இப்படியெல்லாம் நடந்துகிட்டேன்னு உங்களுக்கு புரியும் என்றார் அமலன். அமலன் அருகில் வந்து அவர் கைகளை பற்றி கொண்டார். ராமநாதன் தான் கணித்து வைத்திருந்ததை விட அமலன் உயரமானவர். மனம் விட்டு பேசிய போதுதான் அவர் உயரம் புரிந்தது.